ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம சேனலில் இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். இன்னைக்கு கொத்துக்கறி இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொத்துக்கறி இடியாப்பம் செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அன்னாச்சி பூ, பிரியாணி இலை, கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக சோம்பு, பொடியாக கட் பண்ண வெங்காயம் 1 கப், கருவேப்பிலை. நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இஞ்சி பூடு பேஸ்ட், 1/4 கிலோ கொத்துக்கறியை மஞ்சப்பொடி போட்டு கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். இதையும் போட்டுக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். கறி நல்லா வதங்கட்டும். மஞ்சள் தூள், கறிக்குழம்பு பொடி 1.5 டீஸ்பூன். இது ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. கறி மசால் பொடி 1/2 டீஸ்பூன், உப்பு. நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். கறி நல்லா வதங்கிருச்சு. 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். கொதி வந்துருச்சு. குக்கரை மூடிக்கலாம். வெயிட் போட்டுக்கலாம். ஒரு சவுண்ட் வந்துருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சு 8 நிமிஷம் ஆகுது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். 3 முட்டையை நல்லா அடித்து வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு நான்ஸ்டிக் பேன் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அடித்த முட்டையை ஊற்றிக்கலாம். மிளகுத்தூள் போட்டுக்கலாம். முட்டை ஒரு பக்கம் வந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். முட்டையை நல்லா கொத்தி விட்டுக்கலாம். முட்டையை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. குக்கரை திறந்து பார்க்கலாம். கொத்துக்கறி நல்லா வெந்துருச்சு. நான்ஸ்டிக் பேனுக்கு மாற்றிக்கலாம். 6 இடியாப்பத்தை பிச்சு போட்டிருக்கேன். கொஞ்சமாக தூளுப்பு போட்டு கிளறிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இடியாப்பத்தை போட்டுக்கலாம். மெதுவாக கிளறி கொடுத்துக்கலாம்.
இப்போ கொத்தி வச்ச முட்டையை போட்டுக்கலாம். மெதுவாக கிளறி கொடுத்துக்கலாம். உப்பும் உரப்பும் செக் பண்ணிக்கலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குது. இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான கொத்துக்கறி இடியாப்பம் ரெடி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.